Hi friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இது எல்லாருமே வீட்டில் செஞ்சுருப்போம். இருந்தாலும் கிட்ஸுக்கும் பெரியவங்களுக்கும் இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போலி, பருப்பு போலி, தேங்காய் போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில ஊரில் ஒப்பிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மேரேஜ் ஃபங்க்ஷனில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக ஸ்வீட்டில் இதுவும் ஒன்றுங்க. ஹனி வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். இதை நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். கடையில் நம்ம வாங்கும்போது டுவெண்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ் ரெண்டு போலி வச்சு நம்மளுக்கு தருவாங்க. அதை நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுக்கலாம். இது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இது டூ ஃபிஃப்டி கிராம் கப்புங்க. இந்த கப்பில் ஒரு கப் மைதா நான் எடுத்துக்கிறேன். நம்ம இந்த ரெசிபி மைதாவில் தாங்க செய்ய போகிறோம். அப்போ தான் இழுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் உங்களுக்கு வரும். இப்போ ஒரு கப் நான் மைதாவை எடுத்துட்டேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, கலர் பவுட்ரு வேண்டாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றி பிசையும் போது சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய வேண்டாங்க. நீங்கள் சப்பாத்தி மாவை விட இன்னமும் லூஸாக பிசையணும்.
நம்ம பீஸாவுக்கு பிசையும் போது எந்த பதத்தில் நம்ம பிசைவோமோ அந்த பதத்தில் நம்ம பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்ம ஊற வச்சு மாவை நம்ம கையில் எடுக்கும்போது ஒரு லேயர் மாதிரி வரும், பனியன் மாதிரி ஒரு லேயர் மாதிரி வரும். நீங்கள் போலிலாம் பார்த்துருப்பீங்க, உள்ள பூர்ணம் தெரிகிற அளவுக்கு அந்த லேயர் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா ரீஃபைண்ட் ஆயிலை இது மேலே எடுத்து நல்லா போத்தி நல்லா உருட்டி எடுத்துருங்க. இது நல்லா ஊறணுங்க. நீங்கள் பரோட்டாவுக்கு எப்படி ஊற வைப்பீங்களோ அதே மாதிரி மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் கூட ஊறட்டும். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். நான் தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கேங்க. தேங்காவை நல்லா துருவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு அது கூட நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ இல்லைன்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் போட்டு பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பருப்பு போலி தான் வேணும்னா பருப்பும் போட்டு இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு மாவு. இப்போ பூர்ணமும் ரெடி பண்ணிட்டோம். நம்ம இது மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு கல்லில் பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவை நம்ம எடுக்கும் போது எந்த அளவுக்கு லூஸாக வருதுன்னு. மாவு கொஞ்சமாக எடுக்கணுங்க. கொஞ்சமாக எடுத்துகிட்டு பாலித்தீன் ஷீட்லேயோ இல்லை இலையிலையோ லைட்டாக உள்ளங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணுங்க போதும். இப்போ பூர்ணம் வச்சுருங்க. பூர்ணம் வச்சுட்டு இப்படி லைட்டாக போத்தி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ லூஸாக வருது மாவு அப்படின்னு சொல்லிட்டு. மீதி இருக்க மாவு கூட நம்ம வெளியில் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு நம்ம மாவு போத்துனா போதும். இப்போ உள்ளங்கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வரும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. இந்த அளவுக்கு தான் லேயர் இருக்கும். நீங்கள் கடைகளில் வாங்கும் போதும் உள்ளே இருக்க பூர்ணம் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் இழுத்து காமிக்கிறேன். இந்த லேயர் மாதிரி வரணுங்க.
நான் உங்களுக்கு இன்னொன்று கூட செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்தால் போதும். அந்த பூர்ணம் வச்சுட்டு நல்லா நம்ம போத்தி எடுத்துடலாம். மீதி இருக்க எக்ஸஸான மாவை நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து போற்றும் போது தான் அதோட டேஸ்ட் நல்லா வரும். உங்களுக்கு பருப்பு போளி வேணும் அப்படின்னா கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வெல்லம் கலந்துட்டு நீங்கள் இதே மாதிரி பூர்ணம் தயார் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டைக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். எனக்கு பர்சனலாக தேங்காய் ஒப்பிட்டு ரொம்ப இஷ்டம். அதனால நான் இது மாதிரி பண்ணியிருக்கேன். கல்யாண வீடுகளில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இது இப்போ வைக்கிறாங்க. நல்ல மொறு மொறுன்னு வெளியிலேறும், உள்ளே வந்து நல்ல ஸ்வீட்னஸோட அதோட ஹனியோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மைதா மாவு மட்டும் நல்லா ஊற வச்சுருங்க போதும். நம்ம சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு தோசைக்கல் ரெடி பண்ணிவிட்டு அதில் நம்ம சுட்டு எடுத்துட வேண்டியதாங்க. நம்ம பிரெட் டோஸ்ட் எப்படி சுட்டு எடுப்போமோ அதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்தால் போதும். ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளை வாங்கும்போது ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் தேங்காய் போலியாக இருக்கட்டும், இல்லை பருப்பு போலியாக இருக்கட்டும், ரொம்ப ரேட் அதிகமாக வச்சு விற்பாங்க. நம்ம அது ஒன்று ரெண்டு வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம அதிக குவான்டிட்டி குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக சுட சுட நம்ம வீட்லேயே செஞ்சு இதை ஈஸியாக நம்ம சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கனால இதில் எந்த கலர் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இதில் கிடையாது. நம்ம சேனலில் நிறைய ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதில் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஸ்நாக்ஸ் வெரைட்டி இதுதாங்க எனக்கு. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டூ டேஸ் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒன்றுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். நம்ம பேக்கரியில் வாங்கும்போது எவ்வளோ எவ்வளோ கிறிஸ்பியாகவும் சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனும் அழுத்திருங்க. அப்போ அதை நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.